வணக்கம். Kapali'sCanvas என்ற என்னோட யூடியூப் சேனலுக்கு வந்தது மிக்க நன்றி. முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம் இன்னைக்கு. தலைப்பு வந்து உங்களுடைய வங்கி கணக்கு பத்திரமாக இருக்கிறதா அப்படின்னு. கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். நார்மலாக என்ன சொல்லுவாங்க, உங்க பணம் வங்கியில பத்திரமா இருக்கா இல்லை வங்கி பத்திரமா இருக்கான்னு கேட்பாங்க. இப்போ என்ன உங்க வங்கி கணக்கு பத்திரமா இருக்கான்னு கேட்குறேன். ஏன்னா இப்போ வந்து ஒரு புதுவிதமான குற்றம் ஒன்று நடந்துட்டு இருக்கு, ஃப்ராட் ஒன்று நடந்துட்டு இருக்கு. அதாவது இன்னொருத்தரோட வங்கி கணக்கு எடுத்து சட்டவிரோதமாக வந்த பல பணங்களை இது வழியாக பரிவர்த்தனை பண்றது. ஸோ எப்படி நடக்கும் அப்படின்னு நினைக்க, ஒரு வழி என்ன நடக்க, முதல்ல வந்து திடீர்னு பார்த்தா உங்கள் அக்கௌண்ட்ல வந்து பேங்க் அக்கௌண்ட்ல வந்து திடீர்னு ஒரு எஸ்எம்எஸ் வரும் உங்களுக்கு. உங்கள் மொபைலில் ஒரு பெரிய அமௌண்ட்டில் கிரெடிட் ஆயிருக்கு, ஆறில் ஆறு டிஜிட் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அந்த மாதிரி வரும்னு பார்த்த உடனே உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி பணம் எதுவும் எதிர்பார்க்கல நீங்கள், இல்லையா? ஸோ ஆச்சரியமா இருக்கும். சரி என்ன நடக்கும் பார்க்கணும்னு சொல்லிட்டு பேசாமல் வச்சுறீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒன்று நடக்கும். இல்லைன்னா திடீர்னு ஒருத்தர் வந்து கேட்பாங்க, எனக்கு வந்து பேங்க்ல அக்கௌண்ட் இல்லை, இது ஒரு செக் வந்திருக்கு, இந்த செக்கை உங்கள் அக்கௌண்ட்ல போடலாமான்னு கேட்பாங்க. பெரிய அமௌண்ட்டாக இருக்கும் அது. இதையும் இல்லை, எனக்கு ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து கேட்பாங்க, எனக்கு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தரியா, உன் பேரில் ஓப்பன் பண்ணு, நான் உனக்கு பணம் கொடுத்துட்றேன், ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் ஐயாயிரம் என்ன வேணால் சொல்லுவாங்க. சப்போஸிங் இதை ஒருத்தர் ஒத்துண்டு செய்கிறான்னு வச்சுக்கோங்க. சரி பரவாயில்லன்னு சொன்னா என்ன சொல்லுவாங்க, அவங்களே உங்களை பேங்கை கூட்டின்னு போவாங்க. கூட்டின்னு போய் உங்களோட ஐடி ஆதாரோ இல்லை ரேஷன் கார்டோ எல்லாத்தையும் வாங்கி அதை வச்சு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஒரு செக் புக்கு பாஸ்புக்கு எல்லாத்தையும் வாங்கி இன்டர்நெட் பேங்கிங் அக்கௌண்ட்டையும் அவங்களுக்கு ஓப்பன் பண்ணி அப்போ என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் அவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க. உங்களுக்கு கொடுக்க வேண்டிய சொன்ன பணத்தை கொடுத்துருவாங்க. அது பண்ணுவாங்க. என்ன ஆகும் அப்படின்னு நினைக்க, நாளைக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு சட்டவிரோதமாக நிறைய பணங்கள் பண பரிவர்த்தனைகள் நிறைய நடக்கலாம். அதை உங்கள் அக்கௌண்ட் மூலமாக பண்ணுவாங்க. சப்போஸிங் நாளைக்கு ஒரு பெரிய குற்றம் நடக்கிறது, அதை பற்றி போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க, விசாரணை பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்க, எங்கெல்லாம் போயிருக்குன்னு பார்த்தானாக்கா அந்த பணம் எங்கே போயிருக்குன்னு பார்த்தானாக்கா உங்கள் அக்கௌண்ட் வரும், உங்கள் அக்கௌண்ட்டில் போயிருக்கிறதா இருக்கும். அவங்க என்ன பண்ணிருப்பாங்க, இந்த போட்ட அக்கௌண்ட்டை உங்கள் பணத்தில் போட்டுட்டு இன்டர்நெட் பேங்கிங் வழியாக உடனே அவள் வேற அக்கௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துன்னு போயிட்டே இருப்பாங்க. உங்கள் ஏடிஎம் கார்டு வழியாக எடுத்துன்னு போயிடுவாங்க. வேற ஏதோ ஒரு ஊரில் நடக்கும், அது உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் போலீஸுக்கு வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுறோம், பேங்க்ல என்ன சொல்லுவாங்க, ஆமாம் இந்த அக்கௌண்ட்ல வந்திருக்கு, இந்த அக்கௌண்ட் யாரோடது, உங்கள் அட்ரஸ் எல்லாம் கொடுத்துருவாங்க. ஸோ போலீஸ் வந்து உங்களை தான் தேடி வரும். ஸோ இன்னொருத்தர் ஒரு குற்றம் பண்றதுக்கு உங்களை வந்து ஒரு கருவியா யூஸ் பண்றாங்க. ஒரு கழுதைய நம்ம வந்து பொதி சுமக்கிறதுக்கு யூஸ் பண்றோம். மற்றவங்களோட குற்றச் செயல்களால் வந்த பணத்தை சுமக்கிறதுக்கு உங்களை ஒரு கழுதையா யூஸ் பண்றாங்க. இதுக்கு பேர் மணி மியூல் ஃப்ராடுன்னு பேர், மணி மியூல் ஸ்கேம்னு பேரு. ஸோ இது மாதிரி யார் வந்து கேட்டாலும் உங்களுடைய அக்கௌண்ட்டையோ இல்லை புதுசாக ஓப்பன் பண்ணி கொடுக்குற அக்கௌண்ட்டையோ யூஸ் பண்ணுறதுக்கு கொடுக்கவே கூடாது. சப்போஸிங் நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுக்கு ஒரு எஸ்எம்எஸ் இந்த மாதிரி வருது, ஒரு பெரிய அமௌண்ட் கிரெடிட் ஆயிருக்கு, உங்களோடது இல்லை. இல்லை நீங்கள் போய் பாஸ்புக் என்ட்ரி போடுறீங்க, போட்டால் நிறைய டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு, அஞ்சு லட்ச ரூபா வந்திருக்கு, அஞ்சு லட்ச ரூபா போயிருக்கு, ரெண்டு லட்ச ரூபா வந்திருக்கு, ரெண்டு லட்ச ரூபா இந்த மாதிரி போய் உங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. என்ன பண்ணணும்? முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். யார்கிட்ட? அந்த பேங்க்கில் கொடுத்து, என்னோட அக்கௌண்ட்ல நிறைய பணங்கள் வந்து போயின்னு இருக்கு, இதுக்கு எனக்கு எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது, யாரோ என்னோட அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணிட்டு இருக்கா, தப்பா யூஸ் பண்றா, அதனால உடனே அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணுங்க, உடனே இன்வெஸ்டிகேஷன் பண்ணி இது யார் பண்றாங்கிறத செய்ய உடனே செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் கொடுத்துருங்க. லெட்டர் கொடுத்துட்டு உடனே ஒரு ரசீது வாங்கிட்டுருங்க, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு பேர் சைபர் கிரைம் கம்ப்ளைண்ட், சைபர் கிரைம்னு பேர். இந்த சைபர் கிரைம் கம்ப்ளைண்ட்டை நீங்கள் பல விதமாக கொடுக்கலாம். ஸோ உடனே நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் அக்கௌண்ட்டை வந்து பிளாக் பண்ண சொல்லி, இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்திருக்குன்னு சொல்லி உங்கள் பேங்க்குக்கு கொடுக்க வேண்டியது. இதுதான் நமக்கு ஏதோ வந்திருக்கே, கொஞ்ச நாள் பேசாமல் சைலண்ட்டாக வச்சிருந்து பார்க்கலாம், ஒரு மூணு மாதம் ஒன்றாகாது, ஆறு மாதம் ஒன்றாகாது, அதுக்கப்புறம் யாருமே கவனிக்கலையே நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்காதீங்க. இது வந்து பின்னாடி ஒரு பெரிய பிரச்சனைகள் வரும்போது அதை தோண்டி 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 வரும்போது உங்கள் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ஒரு இவ்வளோ அமௌண்ட் போயிருக்குன்னு வரும். ஸோ இது நீங்கள் ஒரு வாட்டி பண்ணினீங்கன்னா எப்போ வேணால் இந்த பூதம் வெடிக்கும். ஸோ துளியும் ஆசைப்படாமல் துளியும் ஏமாறாம உங்களோட பணம் இல்லை அப்படின்னு ஒரு கிரெடிட் வந்ததுன்னா உடனே கம்ப்ளைண்ட் பண்ணிடுங்க. யாரையும் உங்களோட அக்கௌண்ட்டை யூஸ் பண்ண விடாதீங்க. யாரு சப்போஸிங் வந்து கேட்பாங்க, எனக்கு அக்கௌண்ட் இல்லை, ஒரு செக் வந்திருக்கு எனக்கு, நான் லோன் போட்டிருந்தேன், ஒரு செக் வந்திருக்கு, இந்த செக்கை உங்கள் அக்கௌண்ட்ல போடலாமா? நோ, கொடுக்கவே கொடுக்காதீங்க. ஸோ நீங்கள் சைபர் கிரைம் கம்ப்ளைண்ட் பண்ணுறது எப்படி பண்ணனாக்க, ஒன்று ஒன்பது மூணு பூஜ்ஜியம் ஒன் நைன் த்ரீ ஜீரோ இதுக்கு ஃபோன் பண்ணி கூட கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஓகே, நடுராத்திரியில் வருது எஸ்எம்எஸ்னா என்ன பண்ணலாம்னாக்க, இல்லை உங்கள் வீட்டில் யாராவது இருந்தால் அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்க உடனே என்ன பண்ணுங்க, ஆன்லைனில் கூட நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம். என்ன எங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும்? W W W dot cyber crime dot G O V dot I N ஸ்க்ரீனில் தெரியுது, பார்க்கலாம். எப்படி சைபர் கிரைம் கம்ப்ளைண்ட் கொடுக்கணுங்கிறது டீட்டெயில்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணும்னா அதை பாருங்கள். இது வந்து மணி மியூல் ஸ்கேம்னு பேர். இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சு பண்ணலாம், தெரியாமையும் பண்ணலாம். இது எப்படி எந்த விதத்துலலாம் உங்களை ஏமாத்தலாங்கிறத பற்றி ஒரு டீட்டெயில்டு வீடியோ ஒன்று ஆங்கிலத்தில் போட்டிருக்கேன், அதோட லிங்கையும் இங்கே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், டீட்டெயில்டாக உட்காந்து பாருங்கள். எக்காரணம் கொண்டும் இந்த மாதிரி உங்களோட அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணுறதுக்கு யாரையும் அனுமதிக்காதீங்க. இது பண்ணினா உங்களுக்கு தான் ஆபத்து. இன்னைக்கு ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ வரும், ஆனால் உங்களுக்கு தான் ஆபத்து. ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது ரெண்டு விஷயம். ஒன்று, எக்காரணம் கொண்டும் உங்களுடைய அக்கௌண்ட்டை யூஸ் பண்ண விடாதீங்க. நம்பர் டூ, உங்களுக்கு ஏதாவது தப்பான கிரெடிட் வந்ததாக மெசேஜ் வந்ததாலோ ஆர் உங்களுக்கு தெரிய வந்தாலோ உடனே கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியது. இப்படி பண்ணினீங்கன்னா நீங்கள் சேஃபாக இருக்கலாம். இது பேர் மணி மியூல் ஸ்கேம்னு பேர். இதுக்கு மாட்டிக்காம ஜாகிரதையாக இருங்க. ஸோ இந்த இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்து நினைக்க முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது, உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாரையும், உங்களுடைய உறவினராக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், கூட ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கலாம், யாராக இருந்தாலும் அவங்களுக்கு முதல்ல சொல்லுங்கள், இந்த மாதிரி ஒன்று நடக்கிறது, ஜாகிரதையாக இருங்கன்னு. இன்னும் டீட்டெயில்ஸ் வேணும்னா இந்த வீடியோவை பார்க்க சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணி அலர்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த யூடியூப் சேனல் இருக்குது. இந்த மாதிரி கண்டினியூஸான உங்களை வீடியோ பா வீடியோ பார்க்கணும் இந்த மாதிரி டாப்பிக்கில் நினைக்க இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது எனக்காக இல்லை, உங்களுக்காக மட்டும்தான். ஸோ ஜாகிரதையாக இருங்க.